வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் நம்ம இந்தியாவில் டெல்லியை ஆண்ட முதல் ஆப்கான் மன்னரை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்திய வரலாற்றில் மிகுந்த செல்வாக்கு மிக்க ஆட்சியாளரான பஹ்லூல் கான் லோடி அவரை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இவர் தான் லோடி வம்சத்தை உருவாக்குனவரே இவர் தான். இவரை பற்றி ரொம்ப பெரிய வரலாற்று தொகுப்புகள்லாம் இல்லை. இவரை பற்றி அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா கொஞ்சம் கொஞ்சமான தொகுப்புகள் தான் இருந்துச்சு. சரி வாங்க, அதை பற்றி நாம் வீடியோவில் பார்த்துடலாம். ஆயிரத்தி நானூற்றி ஒன்றாம் ஆண்டு ஆப்கானிஸ்தானில் முல்தானில் பிறந்த பஹ்லூல் கான் லோடி ஒரு கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் பாரம்பரிய முறையில் இஸ்லாமிய கல்வியை பெற்றார். மேலும் போர்க்கலைகள் மற்றும் தலைமைத்துவ திறன்களில் சிறப்பான முறையில் பயிற்சி பெற்றிருந்தார். டெல்லி சுல்தானகத்தை விரிவாக்கி முக்கிய பகுதிகளை இணைத்து வலுவான மத்திய அரசை அவர் நிறுவினார். நீதி மற்றும் நேர்மைக்கு பெயர் பெற்றவர் பஹ்லூல் கான் லோடி. அவர் ஒரு சிறந்த சீர்திருத்தவாதியாக இருந்தார். அவர் சீர்திருத்தங்களை செயல்படுத்தினார், கலைகளை ஊக்குவித்தார், வர்த்தகத்தையும் வாணிபத்தையும் அவர் ஊக்குவித்திருந்தார். எழுபது ஆண்டுகளுக்கும் மேலாக டெல்லி சுல்தானகத்தை ஆண்ட லோடி வம்சத்திற்கு அவர் தான் அடித்தளமிட்டவர். இந்திய வரலாற்றில் அவரது தாக்கம் இன்னும் உணரப்படுகிறது. பலூல் கான் லோடி அவரோட அப்பா பேரு மாலிக் கலா, அவருடைய தாத்தா பேரு மாலிக் பராம் கான் லோடி. இவர் தான் பஸ்தூன் பழங்குடி மக்களோட தலைவராக இருந்தார். பலூல் கான் லோடி வந்து ஜான்பூர் சுல்தான், மால்வா சுல்தான் போன்ற சுல்தான் மன்னர்களை வெற்றி கொண்டு பஞ்சாப், உத்தரப்பிரதேஷ் போன்ற பிரதேசங்களை தன்னோட இணைச்சிக்கிட்டாரு. இவர் வரி அமைப்புகளில் பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்காரு. நீதி வழங்குறதுல சீர்திருத்தங்களில் பல மாற்றங்களை இவர் கொடுத்துருக்காரு. இவர் கலைகளுக்கு ரொம்பவும் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. எழுபது வருஷமாக லோடி வம்சத்தினர் டெல்லியை ஆட்சி செய்கிறாங்க. இவங்கள கடைசி ஆட்சியாளராக இருக்கிறது யாருன்னா இப்ராஹிம் லோடி. இவர் தான் டெல்லியை கடைசியாக ஆண்ட ஆட்சியாளர். இவரை பற்றி நாம் சொல்லணும் அப்படின்னா பானிபட் போர் எல்லாத்துக்கும் ஞாபகப்படுத்தலாம். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறாவது வருஷம் பானிபட் போர் நடந்துச்சு. இதில் முகலாய பேரரசை சேர்ந்த பாபர்கிட்ட இந்த இப்ராஹிம் லோடி தோல்வி விடுறாரு. இத்தோட லோடி வம்சம் முடிகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. கீழே உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த பெல் பட்டனை தட்டி விட்டுட்டு போங்க. அப்போ தான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்களோட அப்டேட்டு உங்களுக்கு வந்து சேரும்.